Hi friends, சளி பிடிச்சா அதை எப்படி க்யூர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சளி பிடிச்ச உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு மா டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துப்போம், மருந்து மாத்திரை டானிக்லாம் குடிப்போம். ஸோ அப்படி பண்ணாமல் நம்ம வீட்டிலே வந்து எப்படி க்யூர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதே அதுக்கு வந்து நமக்கு மூணே மூணு பொருள் தான் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து ஹாட் மில்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து black buck black pepper powder, tumericpowder, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மில்க்கு. இது மூணுத்தையும் நம்ம எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் மில்கில் ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டேஸ் நம்ம இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் இந்த மில்க் இந்த ஹெல்த் ட்ரிங்க், அதாவது இந்த மில்க் ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளி போயிடும். சளி பிடிக்கிற மாதிரி இருக்க டைமில் கூட நம்ம வந்து இந்த ட்ரிங்க் குடிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. கால்சியம் அதிகமாக இருக்குது மில்கில். ஸோ நமக்கு வந்து சளி பிடிச்சாவே டயர்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம மில்க் குடிச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து மில்கில் ஆட் பண்ணி மஞ்சளும் மிளகும் சாப்பிடும் போது அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் நமக்கு கொடுக்கும் மில்க்கு. மில்கில் வந்து மஞ்சளும் மிளகும் கலக்கும் போது இன்னும் அதுக்கு அதிக பவர் வரும். மஞ்சளில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. மிளகுலேயும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. மிளகு வந்து சளியை குணப்படுத்தும், உடம்புல இருக்க சளியை வந்து குணப்படுத்தும். மஞ்சள் வந்து உடம்புல இருக்க வைரஸை வந்து அழிச்சிடும். நமக்கு சளி பிடிச்சாவே உடம்புல வைரஸ் அட்டாக் ஆனால் தான் சளி பிடிக்கும். ஸோ மஞ்சளை நம்ம ச சளி பிடிச்சிருக்க டைமில் எடுத்துக்கும் போது நமக்கு வந்து உடம்புல இருக்க வைரஸ்லாம் அழிஞ்சிடும். பெப்பரும் நம்ம வந்து சளி பிடிக்கும் போது சாப்பிட்டா கண்டிப்பாக உடம்புக்கு வந்து நமக்கு நல்லது. பெப்பர் வந்து சளியை வந்து உடம்புல இருக்க சளியெல்லாம் வந்து அழிச்சிடும் பெப்பர். ஸோ மஞ்சளும் மிளகையும் நீங்கள் பாலில் ஆட் பண்ணி குடிக்கும் போது நமக்கு வந்து சளி கண்டிப்பாக போயிடும். த்ரீ டேஸ் நான் சொன்ன இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு சளி வந்து க்யூர் ஆகிடும். ஒருத்தவங்களுக்கு ஒன் கிளாஸ் மில்கில் ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ நீங்கள் ரெண்டு பேருக்கு போட்டிங்கன்னா ஒன் ஸ்பூன் போடுங்க. ஒருத்தவங்களுக்கு ஆஃப் ஸ்பூன், அப்போ ரெண்டு பேருக்கு வந்து ஒன் ஸ்பூன் ஆகும். ரேஷியோ இதான். இந்த மாதிரி மெத்தடில் வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சளி வந்து க்யூர் ஆகும். மஞ்சளோட மருத்துவ குணம் என்னன்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். வைரஸை வந்து வைரஸ் தொற்று நமக்கு ஏற்பட்டால் அந்த வைரஸை கில் பண்ணும் மஞ்சள். சேம் மிளகும் அதே தான். ச நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம பாடியில் வந்து ஏதாவது கிருமி இருந்தால் ம மிளகு வந்து அழிச்சிடும். வைரஸை வந்து மிளகு வந்து அழிச்சிடும். ஸ்ட்ரென்த் நமக்கு கொடுக்கும். மில்க்குமே நம்மளோட உடம்புல இருக்க கெட்டதெல்லாம் அழித்து நமக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ சளி பிடிச்சிருக்க டைமில் வந்து நீங்கள் இந்த ட்ரிங்க்கை குடிங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த ஹெல்த் ட்ரிங்க்கை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு காஃப் இருக்கும் போதும் கோல்டு இருக்கும் போதும் இதை நீங்கள் வந்து தொடர்ந்து த்ரீ டேஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கோல்டு போயிடும், சளி போயிடும். இருமல் இருக்கும் போதும் நீங்கள் வந்து இதை இந்த இந்த மில்க் ட்ரிங்க்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இருமல் சளி இருந்தால் குணமாயிடும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது சளி குணமாகும். நான் எப்போ சளி பிடிச்சாலும் இந்த ட்ரிங்க் தான் குடிப்பேன். துளசியும் சாப்பிடுவேன், கற்பூரவல்லியும் சாப்பிடுவேன், இந்த ட்ரிங்க்கும் குடிப்பேன். Because த சளி பிடிச்சிருந்தா நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து மில்கில் கலந்து நம்ம இந்த மஞ்சளும் மிளகும் சாப்பிடும்போது நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த ட்ரிங்க் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஹெல்த் டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dhivya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care.